பொதுவாக கலைஞர் அவர்கள் பார்ப்பனியம், பிராமணியம், பிராமணர்கள், ஆரியர்கள் இப்படிலாம் நிறைய பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் டாக்டர் சுப்பிரமணிய சாமிக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் ஒரு திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க. பிறகு தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க அப்படின்றப்போ ஒரு கட்டத்தில் பேசியிருக்கும்போது சொன்னீங்க. அவங்க எந்தெந்த அளவுக்கு திக்கஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியுங்களா?
அப்படிதான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ராஜாஜியை பிடிச்சிக்கிட்டு தான் வந்தாங்க.
ராஜா இப்போ இப்போ வந்துட்டீங்களா?
சொல்கிறேன். ஆமாம்
இந்த ராஜா யாரு? பிராமணரா இல்லையா?
ஆமாம்.
அப்புறம் பிராமண எதிர்ப்புனா அந்த கூட்டணி இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆ ஆ
ஆமா ஆமா வர்றாங்க. வந்து வந்து அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் வருது, இலங்கை தமிழர் பிரச்சனைலாம் வருது. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா டெசோ மாநாடுன்னு புகழ்பெற்ற மாநாடு மதுரை நடந்துச்சுன்னு.
ஆமாம் ஆமாம். ஈழத்துக்கு ஆதரவாக.
அந்த அந்த மாநாட்டில் வட இந்திய தலைவர்கள் வாஜ்பாய் உட்பட இவர்களெல்லாம் வந்தாங்கன்னு தெரியும். அவர்களை ஏற்பாடு செய்து கொடுத்ததே சுப்பிரமணிய சாமி தான்.
ம்
நான் அதுக்குள்ள போக விரும்பல.
ம்
ஜெயலலிதா அம்மையார் எதிர்கட்சியில் இருக்கிறாங்க.
ம்
எதிர்கட்சியில் இருக்கும்போது சட்டமன்றத்தில் ஒரு பிரச்சனை வருது. உங்களுக்கு நினைவு இருக்கும், சட்டமன்றத்திலே அவர் தாக்கப்பட்டார்லாம் செய்தி வந்தது. உள்ள என்ன நடந்துச்சு நூறு நூறு சதவீதம் நம்ம இதுதான் சரின்னு சொல்ல முடியாது நமக்கு.
சரி,
அது நடிப்புன்னு சில பேர் சொல்றாங்க, இல்லை உண்மையில் நடந்துச்சுன்னு சொல்றாங்க.
நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ம்
இதை சுப்பிரமணிய சாமியே சொன்னதைத்தான் நான் சொல்றேன், இவர் எதிராக இருக்கிறவர். அந்த காலகட்டத்தில் நான் வந்து திமுகவுக்கு எதிராகத்தான் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த நேரம்.
ம்
இவர் திமுகவுக்கு ஆதரவாக போனோடனே இவருக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது, எனக்கு இல்லாமல் இருந்தது.
சுப்பிரமணிய சாமிக்கும் உங்களுக்கும். ம் ம்
அந்த நேரத்தில் ஒரு நாள் திருச்சியில் இருக்க எனக்கு ஃபோன் பண்றார்.
ம்
அப்போ வந்து திமுகவில் ஒரு முக்கியமான ஒதுக்க முடியாத சக்தியாக வைகோ இருக்கிறார்.
ம்
அப்பதான் இவர் இலங்கைக்கெல்லாம் போயிட்டு வர்ற நேரம்.
ம்
அவர் உள்ள வந்து அவர் அந்த தலைவருக்கு பின்னால் அந்த இடத்தில் இவர் வருகின்ற அளவுக்கு திமுகவின் போர்வாள் என்கின்ற அடையாளத்தோடு தமிழ்நாடு முழுக்க அவர் வர்றாரு. அவருக்கு ஒரு பெரிய ஆதரவும் இருந்தது என்பது உண்மைதான்.
ம் ம் ம்
திமுக தோன்றிய காலத்திலிருந்து அந்த கட்சியில் பல பிளவுகள் வந்திருந்தாலும் எம்ஜிஆர் பிளவுபடுகிற போது கூட அதிக மாவட்ட செயலாளர் போல, ஆனா வைகோ பிளவுபடுற போது எட்டு ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் கூட போனாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு அவருக்கு அப்போ ஒரு இமேஜ் இருந்த நேரம்.
ம் ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். இது ஒரு நேர்காணல் இல்லை, ஆனால் வரலாற்றை ஒட்டி தமிழக அரசியல் களத்தில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத பற்றியான ஒரு உரையாடல். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நல்லா உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் ரொம்ப புதுமையாகவும் இருக்கும், அதிர்ச்சியாகவும் இருக்கும், இப்படிலாம் நடந்ததான்னு எங்களுக்கு தோணும். அந்த வகையில் வந்து என்னென்னா, பொதுவாக கலைஞர் அவர்கள் பார்ப்பனியம், பிராமணியம், பிராமணர்கள், ஆரியர்கள் இப்படிலாம் நிறைய பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் டாக்டர் சுப்பிரமணிய சாமிக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் ஒரு திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க.
பிறகுதான் ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க அப்படின்றப்போ ஒரு கட்டத்தில் பேசியிருக்கும்போது சொன்னீங்க. அவங்க எந்தெந்த அளவுக்கு திக்கஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியுங்களா ஒரு காலகட்டத்தில்?
அதாவது நீங்களே ஒரு தப்பான விஷயத்தை கட்டமைச்சுக்கிட்டீங்க.
சரி.
திமுகவோ அல்லது அதனுடைய முக்கியமான தலைவராக விளங்கிய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியோ பிராமணர்களுக்கு எதிரி அப்படி நீங்களே கட்டமைச்சுட்டா நான் என்ன பண்ண முடியும்?
ம். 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 இல்லை, அவங்க சொல்லுவாங்க, நான் அதை வச்சு சொல்கிறேன்.
அவர் சொல் சொல்ற எல்லாத்தையும் நீங்க எப்படி நம்புறீங்க?
ஆ. சரி.
பகல்ல வெளி சூரியன் வரும்போது இருட்டா இருக்கும்னு நான் சொல்றேன், நம்புவீங்களா?
ம்.
வெளிச்சம் இருக்கும்ல, அதை நீங்க தானே உங்க அறிவுல தான் புரிஞ்சுக்கணும்.
இல்லை. சரி.
நான் உங்களை பார்த்து கேட்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தானே திமுக ஆட்சி வந்துச்சு.
ம். ஆமாங்க.
அந்த ஆட்சிக்கு வந்தது இந்திய நாட்டுடைய வரலாறுலையும் முரண்பட்ட கொள்கையும் முரண்பட்டவர்களாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு அப்படிதான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆ, ராஜாஜியை பிடிச்சிக்கிட்டு தான் வந்தாங்க.
ராஜா இப்போ இப்போ வந்துட்டீங்களா?
இதை சொல்கிறேன். ஆமாம்.
இந்த ராஜா யாரு? பிராமணரா இல்லையா?
ஆமாம்.
அப்புறம் பிராமண எதிர்ப்புனா அந்த கூட்டணி இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆ.
அதுக்கப்புறம் நீங்க எடுத்துங்க, அறுபத்தி ஒன்பது ஜனாதிபதி தேர்தல் வந்துச்சு.
ம். ம்.
தேர்தல் வரும்போது என்ன நடந்துச்சு?
ம்.
சஞ்சீவ் ரெட்டி congress சார்பில் நிற்கிறாரு.
சரி.
வி வி கிரியை முதல்ல கம்யூனிஸ்டில் ஆதரிச்சாங்க.
ம்.
ஜெயிக்கிறதுக்காக ஏதோ போட்டு வச்சாங்க. கடைசியில் ஏற்பட்ட மாறுதல்கள் டைட்டாக வருது.
ம்.
அந்த நேரத்தில் வந்து திமுகவும் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியும் வி வி கிரியை ஆதரிக்கிற நிலை எடுக்கிற போது அவர்கள் தந்தை என்று சொல்லுகின்ற பெரியார் அவர்களே அறிக்கை கொடுத்தார், பேட்டி கொடுத்தார்.
ம். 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 ம்.
முற ஏதாவது விடுதலை பத்திரிகையிலே இருக்கு, ஆயிரம் இருந்தாலும் சஞ்சீவ் ரெட்டி நம்மாள், வி வி கிரி பிராமணர், சஞ்சீவ் ரெட்டி தான் ஓட்டு போடணும்.
ம். ம். ம்.
கொள்கை ரீதியாக எடுத்துக்கொண்டால் கூட நம்முடைய கொள்கை வந்து இந்திய இருப்பு.
ம்.
இந்தி இன்றைக்கு ஆட்சி மொழி வராமல் ஆனதுக்கு காரணமே சஞ்சீவ் ரெட்டி தான்.
ம்.
அவர் தன்னுடைய ஒரு ஓட்டை வந்து ஆட்சி மொழிக்கு ஆதரவா போட்டிருந்தா அப்போவே இந்திய ஆட்சி மொழியா வந்திருக்கும்.
ம்.
அப்படி இருக்கிற போது அவருக்கு தான் வாக்களிக்கணும்னாரு சொன்னார்.
ம். அப்படின்னு பெரியார் சொல்கிறாரு. சரிங்க.
சொல்லும் போது இவங்க என்ன முடிவெடுத்தாங்க?
ம்.
விவி கிரிக்கு ஆதரவு தான் எடுத்தாங்க.
ம்.
அதனால வந்து இது சொன்ன எல்லாத்தையும் நம்பிட்டது உங்களுடைய அறியாமைக்கு அவங்கள குறை சொல்ல முடியாது.
சரி, எடுத்த உடனே ஒரு ரம்மம் வச்சு அறுத்துட்டீங்க. ஆ, அடுத்தது அது எந்த அளவுக்கு சுப்பிரமணிய சாமி அவர்களும் கருணாநிதி அவர்களும் ஃப்ரெண்டாக இருந்தது?
அவங்க நீங்க என்ன பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டா, politics is art of favour.
ம். ம்.
ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நின்று பார்த்தீங்கன்னாக்க நீங்க கூலிங் கிளாஸ் போட்டு பார்த்துட்டு கருப்பா இருக்கேன்னு நினைக்கிற மாதிரி தான் ஒரு நிலைமை வரும்.
ம்.
அந்தந்த காலகட்டத்தில் தங்களுக்கு ஆதரவாக ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் காய் நகர்த்துறதுக்கு பேர் தான் அரசியல் டிப்ளமசின்னு சொல்லுவாங்க, ராஜதந்திரம் சொல்லுவாங்க.
ம். ம். சரி. சரி.
அந்த வகையில் திமுகவும் சரி, கலைஞர் கருணாநிதியும் சரி, அப்படி ராஜதந்திரியாக இருந்தார்களே ஒழிய அவர்களை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நீங்களே கொண்டு போய் வச்சீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நீங்க அடுத்து என்ன சொல்றேன், சுப்பிரமணிய சாமிக்கு அவருக்கு என்ன வரும்னு. சுப்பிரமணிய சாமிக்கு அவருக்கு உறவு வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம்.
ம்.
என்னன்னா, எவ்வளவு பேருக்கு அது தெரியும் தெரியாது.
ம்.
இந்தியாவுடைய தலைநகர் டெல்லி.
ம்.
அந்த டெல்லியில் இன்றைக்கு ஒரு தமிழ்ச்சங்கம் இருக்கு.
ம்.
எல்லாரும் போறாங்க வர்றாங்க. அந்த தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கியது யார்?
ம்.
சுப்பிரமணிய சாமியுடைய அப்பா.
ம்.
இந்தியா சுதந்திரம் அடைகிற போது சுப்பிரமணிய சாமியுடைய அப்பா சிதம்பரத்தில் Annamalai யூனிவர்சிட்டியில பணியாற்றி கொண்டிருந்தார்.
ம்.
சுதந்திர மத்திய அரசு தேர்வு பணிக்காக அவர் முயற்சி பண்றார். மத்திய அரசு வேலை கிடைக்குது, டெல்லிக்கு போறார்.
ம்.
அப்ப இவருக்கு வயசே ஐந்து வயதோ ஆறு வயதோ தான் சுப்பிரமணிய சாமிக்கு.
சுப்பிரமணிய சாமி. சரிங்க.
போனவர்கள் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கே வரல.
ம்.
அங்க இருக்கிற தமிழ்ச்சங்கத்தை உங்க அப்பா தான் உருவாக்குறார்.
ம்.
இவர் அங்கேயே படிச்சாரு. அதுக்கப்புறம் கல்லூரியில ஜேஎன்யூல படிச்சாரு, அமெரிக்காவுக்கு போனாரு, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில படிச்சாரு.
ம்.
படிச்சு முடிச்ச உடனே அங்கேயே லெக்சரரா சேர்ந்தாரு, ப்ரொஃபஸரா இருந்தாரு.
ம்.
அதற்கு பின்னால் இந்தியாவுக்கு வருகிற போதே வந்த உடனேயே ராஜ்யசபா எம்பி தான் வர்றாரு.
ம்.
அங்கே அமெரிக்காவில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில படிக்கிற போதே உலக தலைவருடைய பிள்ளைகள் தான் இங்கே படிப்பாங்க.
ம்.
அது அவ்வளவு புகழ்பெற்ற ப அதுதான் அவருக்கு பின்னால பெரிய அளவுக்கு பயன்பட்டது.
ம்.
நீங்க உதாரணத்துக்கு சொல்ல போனா, எமர்ஜென்சி பீரியட்ல இந்தியாவிலிருந்து தப்பிச்சு போனார்னு சொல்லி நேபாள் கிங் மகேந்திரா அப்படிங்கிற ஒரு நினைவு இருக்கும்.
ம். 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 ம்.
அப்போ அந்த மகேந்திரா இங்கே கிங்கா இருக்கிறார். அவர் வந்து அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில சுப்பிரமணிய சாமி கூட படிச்சவர்.
ம். ம்.
இந்த மாதிரி அவருடைய தொடர்புகள் தான் உலகத்தில் பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் தான் நினைத்ததை செய்வதற்கான வாய்ப்பும் அவருக்கு வந்தது காரணம்.
சரி. ம். ம். ம்.
அவர் மீது இயற்கையாகவே தமிழ் மீது பாசம் இருக்கிற யாரா இருந்தாலும் தமிழ்ச்சங்கத்தை அவங்க அப்பா உருவாக்குறாங்க, இவர் மீதும் ஒரு சாஃப்ட் கார்னர் வருது இயற்கை.
ம்.
ஆனால் இவருக்கு சுப்பிரமணிய சாமிக்கு தமிழ்ல ஒரு வார்த்தை கூட தெரியாது.
ம்.
எழுபத்தி ஏழில் வருகிற போதுதான் அவங்க அப்பா தமிழ்ச்சங்கத்தை இங்க உருவாக்குனாரே ஒழிய வீட்டுல இந்தியே பேசி பழகினதுனால இவருக்கு ஹிந்தி மட்டும் தெரிஞ்சது.
ம். ம். ம்.
தமிழில் வணக்கம் என்கின்ற வார்த்தையே எழுபத்தி ஏழுல நான் சொல்லி தான் அவர் கத்துக்கிட்டார்.
ம். ம். அதாவது அந்த ஜனதா ஜனதா கட்சி சார்பாக ஒன்றா அந்த அரசியல் களத்தில் இருந்தாங்க.
அதற்கு பின்னால் தமிழ்நாட்டில் அவர் ஆமா ஆமா வர்றாங்க.
ஆ சரி.
வந்து வந்து அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் வருது, இலங்கை தமிழர் பிரச்சனைலாம் வருது. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா டெசோ மாநாடுன்னு புகழ்பெற்ற மாநாடு மதுரை நடந்துச்சுன்னு.
ஆமாம் ஆமாம், ஈழத்துக்கு ஆதரவாக நடந்தது.
அந்த அந்த மாநாட்டில் வட இந்திய தலைவர்கள் வாஜ்பாய் உட்பட இவர்களெல்லாம் வந்தாங்கன்னு தெரியும். அவர்களை ஏற்பாடு செய்து கொடுத்ததே சுப்பிரமணிய சாமி தான்.
ம்.
இதெல்லாம் அவர்களுக்குள்ள இருந்தது.
அப்போ முரசொலி மாறனும் இவரும் கொஞ்சம் நண்பர்கள் டெல்லியில் அப்படின்னு சொல்லுவாங்க, லாபி பண்ணுறாங்க.
இல்ல, முரசொலி மாறன் எம்பியா இருந்தார், அதனால அவங்களுக்கு பழக்கம் இருக்கும்.
ம்.
அங்கேயே அவர் எம்பியா இருந்தாலும் கூட வட இந்திய தலைவரிடம் இளம் வயதிலிருந்து பழகிய காரணத்தால இவருக்கு ஒரு பெரிய ஸ்டேச்சர் இருந்துச்சு சுப்பிரமணிய சாமிக்கு.
ம். ம்.
ஒரு பெரிய பொருளாதார மேதை, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
அதனால் இவர் மூலமாக இந்த இதெல்லாம் செய்வதற்கு அவர் பலன்பட்டார், இவர்களுக்கு அவர் பயன்பட்டார். அவரும் தன்னுடைய பூர்வீகம் தமிழ்நாடு தமிழர்கள் என்பதால் இவரிடத்துல ரொம்ப நட்பா இருந்தார்.
ம்.
அந்த நட்பு தான் அவர்கிட்ட பலப்பட்டது.
ம்.
ரெண்டு பேருக்கும் பிளவு ஏற்பட்டதுதான் ஒரு சின்ன விஷயம்.
அதான் எப்படி ஏன் பிளந்தாங்க, என்ன காரணம் அதுக்கு?
என்னன்னா, நான் முதல்ல சொன்னது போல டெசோ மாநாடுலாம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னால அவர் ஆட்சி நடக்கிற போது முன்னாள் தமிழக முதல்வர், இன்றைக்கு அவங்கள பெரிய வேற மாதிரி சொல்லுவாங்க, நான் அதுக்குள்ள போக விரும்பலை.
ஆ. ம். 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 ம்.
ஜெயலலிதா அம்மையார் எதிர்கட்சியில் இருக்கிறாங்க.
ம்.
எதிர்கட்சியில் இருக்கும்போது சட்டமன்றத்தில் ஒரு பிரச்சனை வருது. உங்களுக்கு நினைவு இருக்கும், சட்டமன்றத்திலே அவர் தாக்கப்பட்டார்லாம் செய்தி வந்தது. உள்ள என்ன நடந்துச்சு நூறு நூறு சதவீதம் நம்ம இதுதான் சரின்னு சொல்ல முடியாது நமக்கு.
ஆ. சரி,
அது நடிப்புன்னு சில பேர் சொல்றாங்க, இல்லை உண்மையில் நடந்துச்சுன்னு சொல்றாங்க.
நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆ.
இதை சுப்பிரமணிய சாமியே சொன்னதைத்தான் நான் சொல்றேன். இவர் எதிராக இருக்கிறவர்.
ம்.
அந்த காலகட்டத்தில் நான் வந்து திமுகவுக்கு எதிராகத்தான் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த நேரம்.
ம்.
இவர் திமுகவுக்கு ஆதரவாக போனோடனே இவருக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது.
சுப்பிரமணிய சாமிக்கும் உங்களுக்கும் ம், ம்.
எனக்கு இல்லாமல் இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு நாள் திருச்சியில் இருக்க எனக்கு ஃபோன் பண்றாரு.
ம்.
ஃபோன் பண்ண உடனே எனக்கு என்ன, நான் சா சாமி பேசுறேன்னாரு.
ம்.
எனக்கு அதிர்ச்சியோட என்ன சொல்லுங்கன்னு, நான் திருச்சிக்கு வர்றேன் அப்படின்னாரு.
ம். ம்.
திருச்சியா இங்கே தான் நிகழ்ச்சியான்னு கேட்டேன்.
ம்.
இல்லை உங்களை பார்க்கத்தான் வரேன்னாரு.
ம்.
என்ன பார்க்கறது, நீங்க எதுக்கு திருச்சிக்கு வர்றீங்க, வேற எந்த ப்ரோக்ராம் இல்லையே? இல்லை. அப்போ நான் சென்னைக்கு வரும்போது சொன்னா நம்ம பார்த்துட்டு போறோம், இதுக்கு என்னன்னு, வேற எந்த வேலையும் இல்லை, உங்களை பார்க்கறது தான்.
ம்.
எப்போ வர்றீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னா இன்னைக்கே கூட புறப்பட்டு வர்றேன்னாரு. என்ன சொல்றீங்க? போய் மாலையில் ஒரு ஏழு எட்டு ஏழு ஏழு மணி போல, நீ உங்களால் வர முடியுமா?
ம்.
வரணும்னா வரலாம். அப்போ மார்னிங் ஃப்ளைட்டில் நான் வந்துடுறேன், நீங்கள் இரவு காலைல இங்கே வந்துடுங்க.
ம்.
ஒரு அடுத்த பத்து நிமிஷம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி, ராஜரத்ன ஸ்டேடியம் பக்கத்தில் ஒரு குரு ஹோட்டல் ஒரு ஹோட்டல் இருக்கு, அந்த ஹோட்டலில் உங்களுக்காக ரூம் புக் பண்ணிட்டேன், நீங்கள் நேராக அங்கே போகலான்னாரு.
ம். ம். ம்.
நான் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் போய் தங்கியிருந்தேன்.
ம்.
ஒன்பது ஒன்பதரை மணிக்கு உள்ளே வர்றாரு. நான் உட்காந்து வந்தோடனே கையறிட்டினாரு.
ம்.
என்னன்னு கேட்டேன். நாம ஏன் மீண்டும் ஒன்றாக அரசியல் செய்யக்கூடாதுன்னு கேட்டார்.
ம்.
நான் சொன்னேன், நான் திமுக எதிர்ப்பா அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க ஆதரவா அரசியல் பண்றீங்க, நாம எப்படி ஒண்ணு சேர முடியும்னு கேட்டேன்.
ம். ம்.
இல்ல இல்ல நானும் எதிர்ப்பா தான் பண்றேன்னாரு.
ம்.
ஏங்க சும்மா தமாஷெல்லாம் பண்றீங்க, நீங்க சொல்றதை எப்படி நம்புறது?
ம்.
இல்ல உண்மையிலே.
ம்.
என்ன எனக்கு புரியாம கேட்டேன்.
ம்.
பாருங்க, மிகப்பெரிய அரசியல் மாற்றங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு இது கூட ஒரு உதாரணம். நான் வந்து சட்டமன்றத்துல ஜெயலலிதாவை தாக்குனாங்கன்னு வந்தோடனே டெல்லியில ரொம்ப பேர் அசிங்கமா பேசினாங்க.
ம்.
நான் நம்ம நண்பர் தானேன்னு சொல்லி அவர்கிட்ட ஃபோன் பண்ணி, என்ன இப்படியெல்லாம் நடந்து போச்சு, நீங்க அதை கட்டுப்படுத்திருக்கலாம்லன்னு கேட்டேன்.
ம். ம்.
அவர் எந்த சூழ்நிலையில் இருந்தான்னு தெரியல, டக்குன்னு சொல்லிட்டாரு, கடைசியில ஜாதி புத்தியை காட்டிட்டீங்களேன்னாரு.
ம்.
என்னால் அதை ஜீரணிக்க முடியல, இவரை ஒழிப்பதுதான் என்னுடைய வேலைன்னாரு. இந்த ஒரு சாதாரண
நேற்று வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்கிறப்ப ஜாதி தெரியல, இந்த கேள்வி கேட்டோன்னே ஜாதியை பத்தி சொல்றாரு.
இது ஒரு அதாவதுங்க, நான் இதான் சொல்றேன், பெரிய பெரிய மாற்றங்கள் தனி மனித வாழ்க்கையிலேயோ அரசியல்லையோ வந்து சின்ன சின்ன பிரச்சனையில வருங்கிறது இது கூட ஒரு உதாரணம் தான்.
ம். ஒரு சின்ன விஷயம் பெரிய அரசியல் திருப்புமுனையா மாறிடும்.
அது பெரிய மாற்றம். அவர் உடனே வெளிக்காட்டி கொள்ளாமல் என்கிட்ட தான் முதல்ல சொல்றாரு, உண்மையிலே அப்படிதான் நான்.
ம். ம்.
அப்பதான் அவருக்கு எதிராக உருவாகிறோம். உருவாகிற போது என்ன விஷயம்னா, ஜெயலலிதா வீட்டை விட்டு வெளியே வராதல யாரையும் பார்க்காம இருந்த நேரம், கார் விபத்துல யாரையும் அந்த கட்சியில் இருக்கவே யாரும் பார்க்கல அஞ்சாறு மாசம் அந்த நேரத்தில் தான் இவருக்கு எதிராக பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்தி ஜெயலலிதாவுக்கு நம்பிக்கை கொடுத்து அவரையும் வெளியே வரவழைச்சு நாங்கள் நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை உருவாக்கி அந்த ஆட்சி மாற்றம் இதெல்லாம் வந்ததுங்கிறது.
கால் விபத்து நடந்து பண்றாங்கன்ற மாதிரி. இல்ல இல்ல அதை நீங்க அப்படி கடந்து போகாதீங்க, அங்கதான் நிறைய விஷயம் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கலைஞரும் அவர் எவ்வளோ திக்கஸ்ட் அப்படின்றப்ப ஒரு முறை ஒரு புத்தகம் வெளியீட்டு விழாவில் நம்ம நம்முடைய புத்தகம் வெளியீட்டு விழாவில் தான் நீங்க பேசுறீங்க. நான் இருந்தேன் அதில், வைகோவும் இருந்தார்.
வைகோவை திமுக விட்டு வெளியேற்றுறதுக்கான பிளானு சுப்பிரமணிய சாமி முரசொலி மாறணும் போட்டது. இதை நான் முன்கூட்டியே தெரிஞ்சு வைகோவுக்கு சொன்னேன் அப்படின்னும் போது வைகோ ஆமாம் ஒரு தலையை ஆட்டினாரு.
ஆமாம், அது என்ன வெளிப்படையாக இப்போ சொல்லிடுறேனே, இந்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்க.
நான் மேடையில் உட்காந்துட்டுக்கிறோம், நானும் அங்கே தான் இருக்கிறேன். ஆ அதை அப்படியே அதை பேசுவோம். அதை பே
என்னன்னா வரலாற்றில் சில சம்பவங்கள் வெளிப்படையாக செல்லும் போது தான் நான் பல உண்மைகள் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்
அப்போ வந்து திமுகவில் ஒரு முக்கியமான ஒதுக்க முடியாத சக்தியாக வைகோ இருக்கிறார்.
ம்
அப்போ தான் இவர் இலங்கைக்கெல்லாம் போயிட்டு வர்ற நேரம்.
ம்
அவர் உள்ள வந்து அவர் அந்த தலைவருக்கு பின்னால் அந்த இடத்தில் இவர் வருகின்ற அளவுக்கு திமுகவின் போர்வாள் என்கின்ற அடையாளத்தோடு தமிழ்நாடு முழுக்க அவர் வர்றாரு. அவருக்கு ஒரு பெரிய ஆதரவும் இருந்தது என்பது உண்மைதான்.
ம் ம் ம்
திமுக தோன்றிய காலத்திலிருந்து அந்த கட்சியில் பல பிளவுகள் வந்திருந்தாலும் எம்ஜிஆர் பிளவுபடுகிற போது கூட அதிக மாவட்ட செயலாளர் போல, ஆனால் வைகோ பிளவுபடுற போது எட்டு ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் அவர் கூட போனாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு அவருக்கு அப்போ ஒரு இமேஜ் இருந்த நேரம்.
ம்
அது எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ம்
டெல்லியில் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போகிறேன்.
ம்
போகிற போது சுப்பிரமணிய சாமியுடைய மனைவி ரொக்ஷானா மும்பையில் அவருடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டை சேர்ந்த ஒரு பெரியவர், அவர் பேர் வந்து பாஜ்பாயின்னு பேர்.
ம் ம்
அவருக்கு என்ன நல்லா தெரியும், அடிக்கடி வருவார், வயதில் முதிர்ந்தவர். உட்கார்ந்துருந்தோடனே அவருக்கு வீட்டில் இருக்கிற கணக்கெல்லாம் பெரும்பாலும் தெரியும். அவர் என்னன்னா அரசியல் ரீதியாக எனக்கும் சுப்பிரமணிய சாமிக்கும் ரெண்டு பேருக்கும் தெரியாத ரகசியங்கள் ஒன்றும் கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்றா கலந்தா செய்யறோம்னு அவர் நினைச்சிருந்தார்.
ம்
அந்த நம்பிக்கையில கடைசியில் ஒரு பெரிய திட்டத்தை போட்டீங்க, தமிழ்நாட்டில் ஒரு இதை உருவாக போகுது அப்படின்னு.
ம் ம் ம்
நான் எதுவுமே செய்யாமலே தெரியாமலே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொன்னேன்.
ஓ, போட்டு வாங்குறது.
நான் எதுவுமே எனக்கு தெரியாது.
சரி சரி.
ஆமாம் ஆமாம் வந்து பாருங்க, எதிர்மையா மாதிரி இருந்தாலும் நம்மளும் மா முரசொலி மாறன் தான் உட்காந்தா ஹாலிடேக்குள்ள உட்காந்து பேசி முடிவு பண்ணி பண்ணிட்டாங்க.
எங்கே உட்காந்து பேசி?
ஹாலிடே இன் ஹோட்டல்.
ஆ சரி, ஹாலிடே இன். ம்
அதில் ஒரு செய்தி இப்போ சொன்னால் உங்களுக்கு வியப்பாக இருக்கும்.
ம்
இவர் முதலமைச்சரை கொலை செய்வதற்கு இவர் திட்டம் போட்டார்னு ஊர்ஜிதப்படுத்தாத ஒரு செய்தின்னு வந்துச்சுல்ல, அந்த செய்தி, அதாவது ஆங்கிலத்தில் பிளான்ட் நியூஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் சில செய்திகளை மீடியாக்கள் மூலமாக விதைப்பது.
ம் ம் ம்
அதுல சுப்பிரமணிய சாமி எல்லாம் ரொம்ப கைதேர்ந்தவர்.
ம்
நான் எனக்கு அதை பற்றி இன்ச்சு இன்ச்சா எனக்கு தெரியும். தமிழ்நாட்டிலே பல செய்திகளை நான் பார்த்திருக்கிறேன், நானும் உருவாக்கி இருக்கிறேன்.
ம் <laughs> ம் சரி.
ஆனால் பொதுமக்களுக்கு அது புரியாது. பேப்பர்ல வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவான். அப்படி ஒரு செய்தியை பத்திரிகைகளை உருவாக்குறதுக்கு அதை செய்தவரே சுப்பிரமணிய சாமி தான்.
ம் ம் ம்
அதுக்கு என்ன காரணம், சுப்பிரமணிய சாமிக்கும் வைகோவுக்கு ஒரு ஈகோ இருந்துச்சு.
ம்
பாராளுமன்றத்தில் வந்து சுப்பிரமணிய சாமி தன்னை பெரிய அறிவுஜீவியா நினைச்சார்.
ம் ம்
ஆனா அங்க போற போது வைகோ அவர் சுப்பிரமணிய சாமியை பெருசா மதிக்கிறது இல்லை.
ம்
இவருடைய பேச்சு, இவருடைய தோரணை உண்மையிலேயே பாராளுமன்றத்தில் எல்லாரையும் கவ கவர்ந்துச்சு.
வைகோ பேச்சு.
சிங்கம் உரிமை கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்லுவாங்க.
ம்
இவர் பேச ஆரம்பிச்சாவே வட இந்தியாக்காரர்கள்லாம் மொழி தெரியாம தமிழ்ல பேசினா கூட ரசிக்கிற மாதிரி அப்படி ஒரு பேச்சாளர் இருந்தார்.
ம் ம்
அதுல ஒரு ஈகோ வந்து சுப்பிரமணிய சாமிக்கு இருந்துச்சு அவருக்கு எதிராக.
ம் ம்
அதை பயன்படுத்தி கொண்டு இவரை காலி பண்றதுக்கு அது வரலும் மாற்று கருத்துல இருந்தாலும் அவர் கூட சேர்ந்து அவருக்கு உதவி பண்ணுவதற்காக அதை செஞ்சு கூட சேர்ந்து அதை விதைத்தவரே சுப்பிரமணிய சாமி தான்.
முரசொலி மாறன் கூட சேர்ந்து. சரி. ம் ம்
இது எனக்கு தெரிஞ்ச உடனே எனக்கும் வைகோவுக்கும் அப்போ ஒன்றும் நெருக்கமும் கிடையாது, எனக்கு பெரிய தொடர்பே கிடையாது.
ம்
எனக்கு அது வருத்தமாச்சு, ஏன் ஒரு அரசியல்வாதிக்கு வந்து எதிராக இப்படி ஒரு மோசமான ஒரு குற்றச்சாட்டு வந்து ஒரு நீக்க போறாங்களா, கட்சி விட்டு நீக்க போறாங்கன்ற வந்த உடனே இந்த குற்றச்சாட்டு தான் வைக்க போறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அந்த பாஜ்பாய் சொல்லிட்டார்.
ம். அதாவது புலிகள் மூலமாக வை- கலைஞர் வந்து கொலை செய்யறதுக்கு திட்டம் அப்படின்றது உருவாக்கப்படும்.
ஆமா, இது வந்து ஒரு செயற்கையான விதைக்கப்பட்ட ஒரு செய்தி, அதான் பிளான்ட் நியூஸ்.
சரிங்க. ம்.
இது எனக்கு தெரியும் வந்து சுப்பிரமணிய சாமிக்கு தெரியாது.
ம்.
சென்னைக்கு வந்த உடனே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
சரி.
நேரடியாக வைகோட்டை சொல்றதுக்கு எனக்கு தயக்கமா இருந்ததுனால அப்ப நக்கீரன் பத்திரிகையுடைய துணை ஆசிரியர் இருந்தவர் காமராஜ், எங்க பக்கத்து ஒரு பெரம்பலூரை சேர்ந்த பையன் தம்பி.
ம். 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 ம்.
அவருக்கும் வைகோவுக்கும் ரொம்ப நெருக்கம்னு எனக்கு தெரியும்.
ம்.
அவனை அழைச்சு, தம்பி நான் ஒரு செய்தி சொல்றேன், கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துகிட்டவர், அவரை கட்சியை விட்டு நீக்க போறாங்க.
ம்.
ஆ, என்ன கட்சியை விட்டு நீக்க போறாங்களே, என்னங்க தலைவர்கள் அவர் தான் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாரு.
ம். ம்.
எல்லாம் உண்மைதான்ப்பா, அரசியலுங்கிறது வேற,
ம்.
நீ நம்புறியா இல்லையா அப்படிங்கிற வேற, இந்த தகவலை மட்டும் அவருக்கு போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்றேன்.
நீங்க தகவலை சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கிறார் கலைஞருக்கு.
யாரும் நம்ப மாட்டாங்க, அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்.
சொல்லி இது மாதிரி சொல்லி முடிச்ச உடனே சரிங்கன்னு சொல்லிட்டு போய் அவரிடம் பேசிட்டு வந்து வந்து என்கிட்ட சொல்றாப்புல, சரி யாருக்கும் தெரிய வேணாம், நைட்டு பத்து மணிக்கு மேலே சந்திக்கலாம்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அடையாறில் ஒருத்தர் அவருடைய நண்பர் வீட்டு அட்ரஸ் கொடுத்துருக்கிறாரு, ஒரு பதினோரு மணிக்கு ரெடியாக இருங்க, அப்போ நம்ம போகலான்னு.
ம். ம்.
நான் தங்கியிருந்தேன் எக்மோர் பக்கத்தில் ஒரு அறையில் தங்கியிருந்தேன். காமராஜ் வர்றாப்புல, வரும்போதே தளர்ந்து வந்த உடனே, என்னையா இல்லை தமாத லேட்டாக வர்றேன்னு.
ம்.
இல்லைங்க வேணாங்கன்னு. என்னன்னு கேட்டேன்.
ம்.
இல்லை உங்களை சந்திக்கிறது தலைவருக்கு தெரிஞ்சா அவர் வருத்தப்படுவாருன்னு சொல்றாரு.
ம்.
அட பாவி, அவர் தான் இவரை நீக்க போறாருன்னு சொல்றேன், அவர் வருத்தப்படுவாருன்னு நினைக்கிறாரா, இவரை யாரும் காப்பாற்ற முடியாதுன்னு வந்துட்டேன்.
ம். <laughs> சரி.
நான் சொன்னதை போல சொல்லி ஒரு நாலு அஞ்சு நாள் கழிச்சு மதுரையில ஒரு போஸ்டர், இவரை வைகோ வைகோன்னு தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு புகழ்பெற்ற பேச்சாளராக திமுக இருந்த பேர் வெற்றி கொண்டான்னு பேரு.
ஆமாங்க.
அவருக்கு முதல் முறையாக மெட்ரா இந்த மதுரையில பெரிய போஸ்டர்ல வேகோ வேகோன்னு போட்டிருந்தாங்க,
ம். வைகோக்கு மாற்றாக வேகோ.
வேகோ.
ஓ! சரிங்க.
அப்பதான் இவருக்கு முதல்ல நான் முன்னாலே சொல்லியிருந்ததுனால ஒரு சந்தேகம் வருது.
ம்.
சந்தேகம் வந்து யோசிக்கிறாரு.
ம்.
அதற்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுட்ட உடனே தான் அவர் ஆஹா வேலுசாமி சொன்னது உண்மைதான்
ம். ம். ஏதோ நமக்கு எதிராக காய் நகருது. ம்.
அப்படின்னு தெரியுது.
ம்.
அப்புறம் நான் எதை சொன்னேனோ அதை போலவே இவர் மீது அந்த குற்றச்சாட்டை வைத்து தான் கட்சி விட்டு வெளியே அனுப்புறாங்க. வெளியே அனுப்பி வந்தாங்க. அதுல வைகோவும் தவறு பல தவறு பண்ணாருங்களானால தான் இன்றைக்கு அவருடைய வீழ்ச்சிங்கிறது இன்னொன்று சொன்னா அவர் மறுக்க முடியாது.
ம். ம்.
அதே போல தமிழ்நாடு அரசியல் எப்படி மாறி இருக்குன்னு பார்க்கணும். தமிழ்நாடு முழுக்க ஒரு தலைவர் எம்ஜிஆரை கடந்து ஒரு ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் போற போது பிரம்மாண்டமான கூட்டம் வைகோவுக்கு கூடியது.
ஆமா, ஆமாங்க.
இதை நான் சொன்னா உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும்.
ம்.
அந்த நேரத்தில் டெல்லியில இந்த கல்லூரிகளெல்லாம் சான்றிதழ் கொடுப்பாங்கல்ல, அந்த துறையினுடைய தலைமை செயலாளர் அவருடைய மகளுக்கு ஒரு கல்யாணம்.
ம். ம். ம்.
எனக்கு அவரிடம் பழக்கம் இருந்தாலும் அழைச்சிருந்தார்.
ம்.
அங்கே விருந்துக்கு போகிற போது அங்கே நான் சந்தித்தவர்கள் ஜேபிஆர், எ.வ.வேலு இப்போ மந்திரியா இருக்கிறவர், ஆர் ஆர் சேகரன், ஏசி சண்முகம், இவங்கெல்லாம் கல்லூரி வச்சிருக்க பெரிய மனிதர்கள் இல்லையா?
ம். ம் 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 ம்
இந்த மாதிரி அஞ்சாறு பேரை சேர்ந்துடும். என்ன பார்த்தோன்னே அந்த நான் எனக்கும் கல்லூரிக்கும் சம்மந்தம் இல்லை, ஏடா வித்தியாசமா எந்த நீங்க வரீங்க?
சரிங்க.
யோ நீங்க தொழில் ரீதியா வர்றீங்க, நான் நட்பு ரீதியா வர்றேன்னு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம்.
ம் ம்
அப்ப இந்த அரசியல் மாற்றம் வந்துட்டு வைகோ போனோடனே அப்ப நான் சொன்னேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமா தொடர்பே இல்லாத ஒருத்தருக்கு பின்னால ஒரு கூட்டம் வருது, அவர் நல்லவரோ கெட்டவரோ இந்த மாற்றம் நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு.
ம்
உடனடியாக அதை ஆமோதித்தவர் ஜேபிஆர்.
ம்
தம்பி நீங்க சொல்றது உண்மைதான், ரொம்ப காலத்துக்கு பின்னால அரசியலுக்கு இப்போ சினிமாவுக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தருக்கு பின்னால நம்ம மக்கள் படுறாங்க.
ம் ம்
அப்படி அப்படியே பேசிக்கிட்டே வரும்போது இவரை பலப்படுத்தணுங்கிற ஒரு கருத்து வருது.
ம் வைகோ பலப்படுத்தணும்.
மண்ணு வந்தோடனே அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க போய் எப்படி பேசுறது, உங்களுக்கு பழக்கமான்னு கேட்குறேன்.
சரி.
எனக்கு பழக்கம் தான் தெரியும்னு. அப்போ நீங்க வந்து அவர்கிட்ட பேசுங்க. அப்போ ஜேபிஆர் மட்டும் சொன்னது, எனக்கு வயசாயிடுச்சு, நான் எம்ஜிஆர் கூட தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போயிருக்கிறேன், எனக்கு அந்த அனுபவம் அந்த அளவுக்கு வேற யாருக்குமே இருக்கா இருக்கு, ஆனால் என்னால் இனிமே சுற்றுப்பயணம் வர முடியாது, என்னுடைய சுற்றுப்பயண அனுபவத்தின் மூலமாக இவருக்கு நான் ஆலோசனை சொல்லலாம், அவர் கூட சுற்றுப்பயணம் பண்ண முடியாது, மற்ற எல்லாரும் கட்சியில சேர்ந்துட்டு எல்லாரும் கூட வர்றோம்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஏசி சண்முகம், எ.வ.வேலு உட்பட, சேகர், அந்த தருமபுரி சேகர் உட்பட.
ம் ம்
காலையில் அங்கேருந்து மார்னிங் ஃப்ளைட்டில் நானும் அந்த சேகரன் தான் வர்றோம்.
ம்
வந்த உடனே மெட்ராஸில் இறங்கினோடனே விசாரிச்சாக்கா அன்னைக்கு புதுக்கோட்டையிலே ஒரு பொதுக்கூட்டம் வைகோவுக்கு.
வைகோ சரிங்க.
அதை பார்க்கணுங்கிறதுக்காக எப்பவும் பல்லவனில் வர்றேன்னா வைகையிலே உடனே டிக்கெட் போட்டு வந்து இறங்குறேன்.
ம்
வைகையில் புறப்படும் போதே திருச்சிக்கு ஃபோன் பண்ணி ஜங்ஷனில் வந்து ஒரு கார் நிறுத்த சொன்னேன். அப்போ அஞ்சரை மணிக்கு வரும் வைகை.
ம் ம்
இறங்கி அந்த காரில் புதுக்கோட்டைக்கு போகிறேன். கரெக்டாக மீட்டிங் போகிறதுக்கு அந்த விடுதியிலேருந்து கீழே இறங்கி படியில் இறங்குறேன். என்னை பார்த்தோன்னு என்னங்க வேறு சாமினார், உங்களை தான் பார்க்க வந்தேன்னு அப்படின்னு நின்னார். இல்லை கொஞ்சம் தனியாக பேசணும்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்து என்னன்னாரு, உங்களுக்கு ஒரு பெரிய சாதகமான ஒரு நிலைமை வருது, இந்த மாதிரி ஜேபிஆர், எ.வ.வேலு, ஏசி சண்முகம், இந்த சேகரன் இவங்க எல்லாம் உங்க கூட கட்சியில் சேர்ந்துக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
ம் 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 ம்
என்னை கேட்டு சொல்ல சொன்னாங்க, நீங்கள் தேதி சொன்னீங்கன்னா வந்து சேருவாங்கன்னு.
ம்
அவர் உண்மையாவான்னு கேட்டார்.
ம்
அப்புறம் எல்லாரும் பார்த்ததை பார்த்தோன்னே, நீங்கள் என்ன எங்கேருந்து வரீங்கன்னா, நான் டெல்லியிலேருந்து எப்படி நேரம் வந்துட்டு என்ன வீட்டுக்கு கூட போகல. அப்போ நான் நேரம் வச்செல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, கீழே வந்துட்டேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க, காலையில் உங்களை வந்து சந்திப்பாங்க அப்படின்னு சொன்னார்.
ம்
சரி, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அடுத்த நாள் காலையில் ஒரு எட்டு மணிக்கு இவருக்கு மிக நம்பிக்கையான ரெண்டு பேர், பழைய மந்திரி செல்வராஜும் பழைய எம்எல்ஏ மலர் மன்னனும் ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு வந்தாங்க.
ம்
வீட்டுக்கு வந்தோடனே இந்த மலர் மன்னன் எனக்கு நல்ல பழக்கம் உள்ளவர். என்ன வேலுசாமி எங்கள் தலைவர் சொன்னார், ஆச்சரியமா இருக்கு, என்ன இவங்கெல்லாம் சேர்றேன்னு சொல்லலாம், இதுல என்ன ஆச்சரியமா இருக்கு?
ம்.
ஆமா உண்மை, என்கிட்ட தான் சொன்னாங்க, நான் தான் சொன்னேன்னு. உண்மையா?
ம்.
எங்களால் நம்பவே முடியல. சரி, நான் சொன்ன இந்த ஆட்கள்ல உங்கள்கிட்ட யார்கிட்ட பழக்கம் உண்டுன்னு கேட்டேன்.
சரிங்க.
எ.வ.வேலு நானும் எம்எல்ஏ இருக்கோம், ரெண்டு பேரும் நல்ல அறிமுகம் உண்டுன்னாரு மலர் மன்னன்.
யார் சொல்கிறது அதை? சரிங்க.
உடனே என்ன பண்ண, அங்கேருந்து அப்போல்லாம் செல் கிடையாது, லேண்ட்லைன் ஃபோனில் ஃபோன் அடித்து ஏவா வேலு அண்ணே என்னாரு.
ம்.
நான் உடனே ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வேண்டிய நண்பர் ஒருத்தர் தான் பக்கத்தில் இருக்கிறாரு, நம்ம டெல்லியில் பேசிட்டு வந்தோம்ல முந்தா நாள், அது சம்மந்தமாக அவர் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்பார், நீங்கள் சொல்லுங்கள், மற்றதை நான் பேசிக்கலாம்.
ம். ம். ம்.
சரி. உடனே இவர் ஃபோன் எடுத்து நான் மலர் பேசுகிறேன் அப்படின்னு உடனே அவர் பேசுகிறோடனே இவருக்கு முகம் பிரகாசம் அடைஞ்சுது.
ம். ம்.
என்ன நம்ம வேலுசாமி ஒன்று சொன்னார் உண்மையா அப்படின்னு அவர் பெரிய முகமே மாறி போய், அப்படியா, நான் கொஞ்சம் கூட நம்பவே இல்லை, அவர் தான் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி உங்ககிட்டே கொடுத்துட்டாரு என்று ஃபோனை வச்சுட்டு, உண்மையிலே இன்னும் நான் கிள்ளி பார்த்துக்கிறேன், நம்பவே முடியல, இவங்கெல்லாம் வந்து சேர்றாங்கிறது அப்படின்னு ரெண்டு பேரும் தான் போனாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அதுக்கு பின்னால் என்ன காரணத்திற்காக அவர்களை இவர் சேர்த்துக்கலன்னு எனக்கு தெரியாது.
சேர்த்துக்கலன்னு சொல்றீங்களா? அவங்க வரலன்றீங்களா?
அவங்க வர்றேன்னு சொல்லிட்டாங்க, இதையும் உறுதிப்படுத்தியாச்சு.
ம். ம்.
என்ன காரணத்தாலோ அவர்களை உள்ளே சேர்ப்பதற்கு வைகோ விரும்பல.
ம்.
இன்னைக்கு வரல எனக்கு காரணம் தெரியாது.
ம்.
ஒருவேளை அவர்களை இவர் சேர்த்து கொண்டிருந்தால் அந்த கட்சியுடைய சூழ்நிலையே மாறி கூட இருந்திருக்கலாம்.
ம். ம்.
அது என்ன காரணம் எனக்கு தெரியாது. இப்படியெல்லாம் புது நடந்தது சொன்னா
இது புது தகவலாக இருக்குது. சரி, இப்போ இந்த செல்வி ஜெயலலிதா இடத்த விட்டோம். அங்கே ஒரு அவங்க வந்து கால் உடஞ்சி அச்சப்பட்டு அரசியலுக்கே வரமாட்டேன்னு முடங்கி போயிருந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற அந்த சுப்பிரமணிய சாமி கருணாநிதி மோதல் உருவாகுது. பார்ப்பனன்னு பேரை சொல்லி திட்டிட்டாரு. அதற்காக ஜாதி புத்தியை காட்டிட்டீங்க, அதை தான் அந்த புத்தி காட்டிட்டீங்க அப்படின்னு திட்டிட்டாரு.
பார்ப்பனன்னு சொல்ல ஜாதி புத்தி,
அதனால அவரை வந்து பார்க்கணுன்னு வரப்பதான் மாற்றாக செல்வி ஜெயலலிதா அரசியலுக்கு வரணும்னு வந்து ஒரு முயற்சி எடுக்கிறீங்களா? என்ன செய்யறீங்க அப்போ? அவர் என்ன முயற்சி எடுக்கிறாரு?
அப்போ என்னன்னா, நீங்க அந்த நேரத்தில் நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது எப்படியா ஏற்று என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
ம். ம்.
முதலில் அந்த நினைப்பு வந்தது, ரஜினிகாந்த் அப்போ புகழ்பெற்ற நடிகராக இருக்கிற போது அவரை இவருக்கு எதிராக கொண்டு வந்து அரசியல் பண்ணால் ஜெயிக்க முடியும்னு சில பேர் சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதுக்கான முயற்சியில் அவர் இறங்குறார்.
ம்.
முயற்சியில் இறங்குற போது அவருக்கு அறிமுகம் இல்லை.
ம்.
கடைசியாக ஒவ்வொருத்தரையா பா யார் மூலமாக பேசலாம், சோ கிட்ட சொல்கிறார்.
ம்.
உடனே சோ சொல்கிறாரு, எனக்கு அவர் ரொம்ப வேண்டியவர் தான், ஆனால் அவர் ஒரு வித்தியாசமான குணாதிசயம் படைச்சவர், அவர்கிட்ட இதை நான் பேசினா எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியுது, மன்னிச்சுங்க, நீங்களே பேசிங்கன்னு.
ம். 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 ம்.
இல்லை, யார் மூலமாக பேசினா சரி. அப்போ நடிகர் சங்க தலைவராக இருந்தவர் நம்ம நண்பர் ராதா ரவி, அவர் பேசினா சரியா இருக்கும்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அப்புறம் அடுத்த நாள் அவருக்கு தகவல் சொல்லி அவர் ராதா ரவி வந்துடுறாரு.
ம்.
ராதாரவிக்கு எனக்கு என்ன வரும்னா, அவர் கல்லூரியில் சட்டக்கல்லூரியில் படிக்கிற போது அந்த கல்லூரியில் மாணவர் congress கூட்டம் போட்டு அது பேச போயிருக்க நேரத்தில் தான் பழைய தலைவர் ஒருத்தர் கருத்திருமன் எதிர்கட்சி தலைவர் இருந்தாரே, அவருடைய மகன் ராதாரவி எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார்.
ம் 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 கருத்து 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 திருமணம்.
அப்போ கருத்திருமன் எதிர்கட்சி தலைவர் இருந்தார்.
சரிங்க.
அனுபவிக்கொண்டே நான் எங்கள் ஊருக்காரர் இல்லை, அவர் எங்கள் ஊர் சங்கிலியானபுரம் தானே, அவங்க அப்பாலாம் வாழ்ந்த ஊர் அப்படின்னு. ஆமாமா நானும் திருச்சி தானே.
ம்
அப்பவே இன்னைக்கு வரலும் அவர் என்னை பார்த்தோன்னே வேலுசாமின்னு சொல்றாரு.
ம்
வேலாயுதம் அண்ணாச்சி இருந்தாலும் ஆரம்பத்தில் சொன்னார், இன்னைக்கு வரலும் அதான் சொல்றாரு ராதாரவி.
யாரு? ராதா ரவிங்களா?
அவர் பேசிட்டே இருக்கிற போது உண்மைதாங்க அவர்கிட்ட நான் நெருக்கமாக இருக்கிறேன், ஆனாலும் நான் அவர்கிட்ட பேச தயக்கமாக இருக்கு பேச சொல்லிட்டு டக்குன்னு சொல்லு, இதுக்கு பொருத்தமானவர் நம்ம வேலாயுதம் அண்ணாச்சி தான், இவர் பேசினா சரியா இருக்குன்னு சொல்ல முழிக்கிறான்னு.
ரஜினி கிட்ட. சரி. ம் ம்
ஒன்று என்ன நீங்கள் வேணா பேசுறீங்களான்னாரு.
ம்
எனக்கு அறிமுகம் இல்லை, நான் பே பேசுகிறேனே அப்படின்னு சொன்னேன்.
ரஜினி கிட்ட ரஜினி கிட்ட சரி.
அடுத்தான் சொல்கிறேன், ரஜினிகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தது உங்கள் மூத்த பத்திரிகையாளர் ஷியாம் தான்.
ம் ம் தராசு வார இதழ் ஆசிரியர்.
ஆமாம், அவர் எனக்கு மிக நெருங்கிய நண்பர், அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
சரி. ஆ ஆமாம் ஆ
எதுக்குன்னு சொல்லாமலே.
ம்
அப்புறம் என்னன்னு கேட்டால் அடுத்த நாள் தான் முடிவு பண்ணுறோம்.
ம்
இவர் டெல்லி போயிட்டு அமெரிக்கா போகிறதா முன்னாலே ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்த சுப்பிரமணிய சாமி, நீங்கள் நான் போகிறேன், நீ கட்டாயமாக பார்த்து பேசிருங்கன்னாரு.
யாரு? சரிங்க. ம்
அவர் எந்த அளவுக்கு ஆர்வம்னா, அவரை பார்த்துட்டு வந்தோடனே ஹானலூலூர்லேருந்து எனக்கு ஃபோன் அடிக்கிறார், என்ன பார்த்துட்டீங்களா பேசுனீங்களான்னு.
ம் ம் ம்
எனக்கு என்ன அனுபவம்னு கேட்டால் ஒன்றரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்போ
எங்கே? யார் யாரோ யாருக்கிட்ட? ரஜினி கிட்ட ஒன்றரை மணி நேரம் பேசுகிறீங்க.
ரஜினிகிட்ட. ஆமாம் ஆமாம், பேசுவது இன்னும் வேடிக்கை இருந்தாக்க ரொம்ப பேர் வந்து அரசியலுக்கு அவருக்கு பேசுனெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்ல, ரஜினிகாந்திடம் அரசியல் ரீதியாக இவரை கொண்டு வரணும்னு சொல்லி முதல்ல பேசிய அரசியல்வாதியே நான் தான்.
ஆ ம் இது இவ்வளோ நாளாக தெரியாதுங்களே. நான் ரஜினிக்கு ஆலோசனை சொல்லிட்டு இருக்கிறேன், அதை சொல்லிட்டு இருக்கிறேன், நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க.
பேசி முடிச்சுட்டு அது என்ன வேடிக்கைன்னு கேட்டா, ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு கீழே போது பெரிய கூட்டம் கீழே நிற்கிது, அவரோட போட்டோ எடுத்துக்கிறதுக்காக.
சரி. ஆ சரிங்க. ஆ
நான் பேசி வந்துட்டு சரி வர்றேன்னு கீழே இங்கே தாண்டி போனேன், திரும்பி எனக்கு கூப்பிட்டாரு.
ம்
கூப்பிட்டுனே திரும்பி பார்த்து என்னன்னு என்னன்னே இவ்வளோ நேரம் பேசியிருந்தோம், எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கணுங்க, நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் நம்ம இல்லை சொல்றாரு.
ரஜினி சொல்கிறாரு. ஆ
ஆ பரவாயில்லைங்க, இல்லை இல்லை வாங்கன்னு.
ம்
மறக்கவே முடியாது. அவரே ஓடி வந்து என்னுடைய இடுப்பில் அப்படி கையை போட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுங்கன்னாரு.
ம் ம்
எடுத்துட்டோடனே நான் வந்துட்டேன்.
ம்
ரெண்டு மூணு நாளில் அவரே அந்த படத்தை பெரிய படம் போட்டு ஃப்ரேம் பண்ணி எனக்கு கொடுத்துருச்சார்.
ஓ ஆ சரி.
அது இன்னும் இருக்கு. அது அது ஒரு பக்கம். இது என்ன பேசிட்டு வந்தோடனே நான் நினைத்தது, அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகராக இருக்கலாம், ஒரு வெள்ளந்தி மனிதர், அரசியலுக்கு ரொம்ப முழுக்க முழுக்க யதார்த்தவாதி ஒரு அரசியல் இருக்க முடியாது.
ம் ம் ம்
இவரால் அரசியல்வாதியாக இருந்து ஒரு சுற்றுப்பயணம் போவதற்கும் மற்றவரோடு அனுசரித்து போவதற்கும் முடியாதுன்னு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன்.
ம் ம்
அப்போ அமெரிக்காவிலேருந்து பேசணும்னு சொன்னேன், பார்த்துட்டேன் பேசுனேன். என்ன ஏற்பாடு பண்ண சரின்றாரான்னாரு. இல்லை, என்னுடைய கணிப்பு என்பது அவர் எந்த காலத்திற்கும் அரசியலுக்கு வரமாட்டார்.
ம் அப்போவே சொன்னீங்க நீங்கள்.
ஆமாம் சொன்னேன்.
அதாவது தொண்ணூத்தொன்னுக்கு முந்தின காலகட்டம் இது.
ஆமாம், அரசியலுக்கு வர ஆமாம் அரசியலுக்கு வரமாட்டாருன்னு சொன்னதோடு இல்லாம ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர் அரசியலுக்கு வந்தால் அது அவருக்கும் நல்லதல்ல, தமிழ்நாட்டுக்கும் நல்லதல்லன்னு சொன்னேன்.
ஆ சரிங்க. அப்போவே நீங்கள் ரஜினியை இவர் எப்பவும் வரமாட்டார். ம். ம். ம்.
என்ன இப்படி சொல்றீங்கன்னாரு.
ம்.
என்னுடைய கணிப்பு இதுதாங்கன்னு. அதுக்கப்புறம் பல முறை அவர் வருவார் வருவார் சொல்லும் போதெல்லாம் நம்ம அப்ப சொன்னது கணிப்பு தப்பா போச்சு அப்படின்னு நினைப்பேன்.
ம்.
ஆனா இன்று ஒண்ணு என்னுடைய கணிப்பு தப்பா.
இன்ன வரைக்கும் இல்லைக்கா, சரியாக தான் வந்திருக்குங்களே. ஆ. அப்போ முதல் முயற்சி எடுத்ததீங்க, ரஜினி இது தோல்வி அடைஞ்சிருது, அரசியலுக்கு வரணுன்றது.
இதுதான் இந்த ரஜினிகாந்த் அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிச்சு, தோல்வி அடைஞ்சிருது. ஆமா, அதுக்கப்புறமா தான் என்ன பேசும்போது ஜெயலலிதாவையாவது எடுத்தாதான் நம்ம ஏதாவது பண்ண முடியும், இல்லைன்னா வேற ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றோம்.
அடுத்தது என்ன பண்ணுறீங்க? ம். ம். ம்.
சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் தான் அவர் தான் சரி நான் பார்க்குறேன்னாரு.
ம்.
சரி, கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் அதுவும் திரும்பி பாருங்க, மதுரை பக்கத்தில் நத்தம் இருக்கு, அந்த ஊரில் ஒரு பொதுக்கூட்டம் பேசிட்டு ரெண்டு பேரும் ட்ரெயினில் சென்னைக்கு வர்றோம், சுப்பிரமணிய சாமி நானும்.
ம். ம். நீங்களும் டாக்டர் சுப்பிரமணிய சாமி.
ஆமாம், வரும்போது என்ன ஒன்றும் சரியாக பிடிபட மாட்டேங்குதுன்னாரு.
சரிங்க. ம்.
நீங்கள் தான் ஜெயலலிதாட்ட பேசுகிறீங்களே, என்னாச்சு?
ம்.
இல்லை உங்கள்கிட்ட சொன்னேன், சோ தான் வேண்டி ஒன்று அவர்கிட்ட சொன்னால் அவர் என்ன முயற்சி பண்ணாலும் ஃபோனில் கூட பேச மாட்டேங்குதான், என்னால் முடியலன்ட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
முதல் நாள் ராஜாராம்கிட்ட சொன்னேன், அவர் முடியாதுனதுக்கப்புறம் சோட்ட சொன்னேன், அவங்களும் முடியாதுன்ட்டாங்க.
ம்.
ஏங்க நான் சொன்னேன், நீங்கள் என்கிட்ட சொல்லாமல் அவங்ககிட்ட சொன்னேன் இவங்ககிட்ட சொன்னேன்னு சொல்றீங்களே. போய் அங்கே போய் இறங்கி ஹோட்டல் சிந்தூரிக்கு போனோம்.
ம்.
போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு இப்போ இது டிஃபன் சாப்பிட்றதுக்காக உட்கார போகிற இடத்துல, ஒரு நிமிஷம் இருங்க, சோ வந்துக்கிட்டு இருக்கிறாரு, மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோன்னாரு.
ம். ம்.
மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட உட்காந்தோம்.
ம்.
ஆரம்பிக்கும் போதே சோ சோகிட்ட, என்ன சோ நீங்கள் தான் ஜெயலலிதாட்ட பேசுறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டால் பண்ணுறேன் நீங்கள், அப்புறம் உன்னால் முடியாதுட்டீங்க.
ம். ம்.
ஆமாம், என்னன்னே தெரியல, ஃபோனை கூட எடுக்க மாட்டேன்றா அப்படின்னாரு.
ம். ம்.
அடுத்த வார்த்தையை இவர் நம்ம வேலுசாமி பார்த்து பேசுகிறேங்கிறாரு.
ம்.
அவனே அவர் ஒன்று என்னது நான் பேசினாவே வர மாட்டேன், இவர் எப்படி பார்ப்பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற போதே நான் ஏன்னா பதில் சொல்றதுக்கு முன்னாலே சுப்பிரமணிய சாமியுடைய சாமர்த்தியம் நீங்கள் அதில் புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அவர் சொல்ல, என்ன சோ அவசரப்பட்டு பேசுறீங்க, அவர் நான் ஏற்பாடு பண்றேன் பார்க்குறேங்கிறாரு, சொல்லுவோம், பார்த்துட்டா நல்லது, இல்லைன்னா நீங்களே முயற்சி பண்ணி நடக்காத அவர் முடியலன்ட்டு போகிறோம், அவ்வளோதானே.
ம். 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 ம்.
என்ன எனக்கு பேசுறது வழியே இல்லை.
ஆ. எவ்வளோ எவ்வளோ அழகாக பதில். ஆ, சரி.
உடனே திரும்பி என்ன பார்த்து நீங்கள் எப்போ பார்க்க போறீங்க?
ம்.
இப்போ சொன்னால் இப்பயே கூட போறேன்னு.
ம்.